ஏக்கா இன்னைக்கு கத்தீஜாக்கா வரவே இல்லை, உங்ககிட்ட எதுவும் சொன்னாங்களா வாரேன்னு? இல்லைம்மா, நம்மக்கிட்ட எதுவும் சொல்லலை. நீங்கள் தான் பக்கத்து வீடு. காலையில வீடு பூட்டி இருந்துச்சு, எங்கிட்ட வெளியே எதுவும் போயிருப்பாங்களே என்னவோ. சரி சரி. ஏ செல்வி, ஏ செல்வி.
என்னடி?
என்னடி ஆச்சு? எப்பயும் வந்ததுலேருந்து லொட லொடன்னு ஏதாவது ஒன்று பேசிக்கிட்டு இருப்ப, இன்னைக்கு ஒன்றும் பேசாமல் அமைதியாக இருக்க.
ஒன்றும் இல்லடி.
ஒன்றும் இல்லைனாலே ஏதோ இருக்குன்னு அர்த்தம். என்னன்னு சொல்லுடி. அது என்னன்னு தெரியலம்மா, காலையிலேருந்து நானும் கேட்டுக்கிட்டு இருக்கேன், என்ன என்னன்னு ஒன்றும் சொல்ல மாட்டேங்கிறா. அவ பாட்டுக்கு இருக்கா. என்னம்மா உடம்பு எதுவும் சரியில்லையா? உடம்பு சரியில்லைனா பிள்ளை எதுக்கு வேலைக்கு கூட்டிட்டு வர? வீட்டிலே விட்டுவிட்டு வர வேண்டியதானே? வீட்டில் விட்டுட்டு வரலாம்க்கா, இருந்தாலும் நம்ம பக்கத்தில் இருக்க மாதிரி வருமா? ஏ கௌசி, என்னடி ஆச்சு?
எனக்கு வயிறெல்லாம் வலிக்கிற மாதிரி இருக்கு.
வயிறு வலிக்குதா? என்னவாமா அவளுக்கு வயிறு வலிக்குதாங்கக்கா? வயிறு வலிக்குதா? ஏண்டியே சூடா எதுவும் இருக்க போகுது. அதான் சொன்னேன், அந்த சிக்கனை திங்காத திங்காத திங்காதன்னு. தின்னுபிட்டு இப்போ வயிறு வலிக்குது வாயை வலிக்குதுன்னு இருக்கிற. வேலைக்கு அந்த நேரத்தில் இப்போ எங்கே காட்டு பக்கம் போகிறது? ஆ, வெந்தயம் எது முழுங்கினா கூட சூட்டுக்கு நல்லா ஆயிரும். வெந்தயத்துக்கு எங்கே போகிறது? இங்கேருந்து அங்கே எல்லாம் போகணும், இன்னும் ஒரு கிலோமீட்டர் தூரம் நடந்து போகணுமே. இது தேங்காய் எண்ணெய் இருந்துச்சுன்னா கொஞ்சம் தண்ணியை வச்சு அப்படியே வயிற்றுக்கு தேய்ச்சி விட்டா சூடு தனியுமில்ல.
இல்லை, எனக்கு ரொம்ப வலிக்குது வயிறு.
ஏய் அதுக்கு எதுக்குடி அழுவுற? ஒன்றும் இல்லை. வயசு எத்தனை இப்போ? பதினஞ்சுக்கா. சரி செல்வி, வம்சி என் கூட வா செல்வி.
வேற நடக்கவே முடியல, அடி வயிறுல வலிக்குது.
அடி வயிறு வலிக்குதா? ம் சரி வா என் கூட வா. மீனா, ஏ மீனா இங்கே வாடி. என்னக்கா? எல்லாம் நல்ல விஷயம்தான், புள்ள பெரிய மனுஷி ஆயிட்டா. என் ராசாத்தி, நேத்தே கனவு கண்டேன் கேஸில் நெருப்பு பிடிக்கிற மாதிரின்னு. கடைசியில் பார்த்தா என் வீட்டுக்கு தான் இதா. சரி சரி, ரொம்ப சந்தோஷம். ஏண்டியம்மா காலையிலே வயிறு வலினா என்கிட்ட சொல்லியிருக்கலாம்ல. ஆ, நான் வேலைக்கு கூட்டிகிட்டு வராமல் என்ன ஏதுன்னு பார்த்துருப்பேன்ல.
நீ திட்டுவானதாம்மா சொல்லல.
அடியே, இந்த விஷயத்துல யாராவது போய் திட்டுவாங்களாடி? சரி சரி, பேசலாம், அப்புறமேட்டுக்கு பேசிக்கலாம். முதல்ல பிள்ளைய வீட்டுக்கு கூட்டிட்டு போவான், இந்த இடம் சரியில்லை. அக்கா நீங்களும் கொஞ்சம் வீடு வரைக்கும் வரீங்களாக்கா? இலை எடுக்கணும், அவர் வேற என்ன சொல்லுவாருன்னு தெரியலையே. அக்கா நான் சொல்லிக்கிறேன்க்கா, வாங்கக்கா. எனக்கு என்ன பண்ணணும் எது பண்ணணும்னு வேற தெரியலக்கா. சரி அப்போ கிளம்புவோம், இந்த மாதிரி விஷயத்துல விட்டுட்டு போக முடியாது. சரி வாங்க கிளம்புவோம். அடி எந்திரிமா எந்திரி, வீட்டுக்கு போவோம்.
ஆ, வயிறு ரொம்ப வலிக்குதுமா.
அப்படி தாண்டாமா வலிக்கும், அதெல்லாம் சரியா போயிடும். வா. ஏ செல்வி வாடி, நீங்க முன்னாடி போங்க, நான் பசும்பால் வாங்கிக்கிட்டு ரெண்டு தலை பொரிச்சிட்டு வந்துடுறேன். ஆ சரிங்கக்கா. ஐயோ ஐயோ, முகத்தை பார்த்தாலே சிரிப்பு தான். வடிவேலு அம்புட்டு காமெடி தான். என்ன டிவி பார்க்க வந்தாச்சா? வேலையெல்லாம் வெட்டி முடிச்சாச்சா? ஆ எல்லா வேலையும் முடிச்சாச்சுங்க பெரியம்மா. டிவி பார்க்கணுன்றதுக்கோசரமே வேலையெல்லாம் சீக்கிரம் முடிச்சிட்டு வருவீங்க போல இருக்கே. வேலையெல்லாம் உருப்படியா ஒழுங்கா செஞ்சீங்களா என்ன?
எல்லாமே செஞ்சிட்டோம்.
ஏ குட்டி குரங்கு, ம் உக்காரு.
எப்ப பார்த்தாலும் குட்டி குரங்கு குட்டி குரங்குன்னே சொல்லிட்டு இருக்காங்க. என்னை பார்த்தா குரங்கு மாதிரியா இருக்கு, இவங்களை பார்த்தா தான் காண்டாமிருக மாதிரி இருக்கு.
ஏய் பூமாரி, பெரியம்மா காதல விழுந்துச்சு அவ்வளோதான், அடி வெளுத்துருவாங்க. கம்மனு இருடி.
எப்ப பார்த்தாலும் என்ன அப்படியே சொல்றாங்க, நான் என்ன குரங்கா?
ஏய் என்னடி டிவி பார்க்குறேன் நீங்க, அப்புறம் நீங்களே மொன மொன மொனன்னு பேசிக்கிட்டு இருக்கீங்க. இல்ல பெரியம்மா, சும்மா தான், நல்லா இருக்குன்னு. ஓசியில பாக்குறீங்களா, நல்லா தான் இருக்கும் பாருங்க.
நாங்களும் ஒரு காலத்துல டிவி வாங்குவோம், டிவியும் பார்ப்போம்.
ஏய் இனிமே செம்ம ஜாலி தாண்டி, பெரிய பிள்ளையாயிட்ட, இனி ஆஃப் சாரி எல்லாம் கட்டலாம்.
ஏய் போடி, திங்கிறதுக்கெல்லாம் தருவாங்க தானே?
ம் எல்லாமே தருவாங்க, அப்ப ஜாலி தான். என்ன மீனா, உன் புருஷனுக்கு ஃபோன் போட்டு சொன்னியா இல்லையா? இவ்வளோ நேரம் ஆயிப்போச்சு, இன்ன வரைக்கும் ஆளை காணோம். முன்னையே ஃபோன் போட்டு சொல்லிட்டேன்க்கா, குன்னூருக்கு வேலைக்கு போயிட்டாரு, அதான் இவ்வளோ நேரம் நேரம் ஆயிப்போச்சு. ஷோ கடவுளே, நமக்கு ஒரு அர்ஜென்ட்னா தான் இவங்க அங்கிட்டு இங்கிட்டுன்னு வேலைக்கு போவாங்க. சரி, பிள்ளைய வேற வெளியவே வச்சிருக்கிறோம், இப்போ என்ன பண்றது? உள்ள கூட்டிட்டு போறதா என்ன? அக்கா தாய் மாமா இருக்காங்க்கா, என் தம்பி வந்து அவன் குடிசை கட்டணும்லக்கா. இங்க பக்கத்துலயா இருந்தா பரவாயில்ல, அவங்க இருக்கிறது திண்டுக்கல், அவங்க எப்படி இங்க வந்து குடிசை கட்டுவாங்க? அக்கா என்னதான் இருந்தாலும் அவன் வந்து பண்ணணும்லக்கா. தாய் மாமா இல்லைன்னா கூட பிரச்சனை இல்லை, இருக்கும்போது அவனை ஒதுக்கிட்டு எப்படிக்கா பண்ண முடியும்? ஏமா நீ சொல்றது சரி, அதுக்குன்னு பிள்ளைய வெளியவே வச்சுக்கிட்டு இருக்க முடியுமா? நமக்கு என்ன இங்க பனியா, என்ன பனி கொட்டு கொட்டுன்னு கொட்டுது, இன்னும் கொஞ்ச நேரத்துல பனி ஆரம்பிச்சிடும், குளிர் வேற எடுக்க ஆரம்பிச்சிடும், புள்ள எப்படி வெளியவே உட்காந்துருப்பா? உன் வீட்டுக்காரர் வந்துட்டு அப்படி பின்னாடி கொடக்கலி கிட்ட தான் உட்கார வச்சிருக்கேன்.
புள்ளைங்க உடக்கலி கிட்ட உட்கார வச்சிருக்கியா? உள்ள கூட்டிட்டு போக வேண்டியதானே? பனி வேற, குளூர்ல எப்படி புள்ள வெளியே உட்காந்துருப்பா?
பனிதாங்க, அதுக்குன்னு தாய் மாமா வந்து குடிசை கட்டி தானே உள்ள கூட்டிட்டு போகணும், தண்ணி ஊத்தி கூட்டிட்டு போகணுங்க.
ஏ ஏ ஏ ஏ நம்மளே எங்கிட்ட யாரையாவது கூப்பிட்டு வச்சு இதை பண்ணிடுவான்.
என்னங்க இப்படி பேசுறீங்க? எனக்குன்னு ஒரு தம்பி இருக்கிறான், ஒருத்தனா இல்ல இன்னொருத்தன் இருக்கான்ல, அவனை கூப்பிடாம நம்ம பாட்டுக்கு யாரோ ஒருத்தரை வச்சு குடிசை கட்டுனா அப்புறம் அவன் சண்டைக்கு வர மாட்டானா?
அதுக்குன்னு எப்ப உன் தம்பி வந்து எப்ப பிள்ளைக்கு குடிசை கட்டுறது? திண்டுக்கல் இங்க பக்கத்துலயா இருக்குது?
என்னங்க இப்படி சொல்றீங்க? என்னதான் இருந்தாலும் அவன் வரணும் இல்லைங்க.
உன் தம்பிக்கு சொல்லிட்டியா?
இல்லைங்க, பதட்டத்துல சொல்லலை, சொல்லுங்க.
ஏ ஏ ஏ ஏ சொல்ல கூட மாட்டேன், நானே வந்து சொல்லணுமா?
சரி கோவப்படாதீங்க, சொல்லுங்க. நம்ம வீட்டு விசேஷம், நம்ம பிள்ளைக்கு.
உன் தம்பி நல்ல நேரத்துக்கு ஒரு போனையும் எடுக்க மாட்டான், உன்னையும் எடுக்க மாட்டான்.
எடுப்பாங்க.
யார் ஃபோன் பண்றதுன்னு தெரியலையே. ஹலோ, யார் பேசுறீங்க? நான் காளிமுத்து பேசுறேன். ஆ மாமா சொல்லுங்க மாமா, நல்லா இருக்கீங்களா? அக்கா நல்லா இருக்கா? பிள்ளைலாம் நல்லா இருக்காங்களா? ஆ நல்லா இருக்கும் நல்லா இருக்கும். புள்ள பெரிய மனுஷியா இருக்கா, எல்லாரும் வந்துருங்க குடும்பத்தோட. அப்படிங்களா? எப்பங்க மாமா? பதினோரு மணிக்கு. கொஞ்சம் சீக்கிரமா கிளம்பி வாங்க, ஏழு மணிக்கெல்லாம் தண்ணி ஊத்தணும்னு சொல்லியிருக்காங்க. ஏழு மணிங்களா? இப்ப கிளம்புனா எப்படி நைட்டு பத்து மணி ஆயிருங்களே மாமா. ஏதாவது ஒன்று பண்ணி வாங்க, நான் இங்கே யாரையாவது வச்சு தண்ணியை ஊற்றி புள்ளைய உள்ள குடிசைக்குள்ள விடலான்றேன். ஆனால் உங்கள் அக்கா நீங்கள் வந்தால் தான் எதாக இருந்தாலும் பண்ண முடியும், தாய் மாமா விட்டுட்டுல எதுவும் பண்ண முடியாது அப்படின்றா.
என்னன்னு உங்க அக்கா கிட்டே பேசுங்க. இந்த தாரேன். ஆ கொடுங்க மாமா. இந்தா உன் தம்பி பேசுறான், பேசு.
ஹலோ தம்பி, நல்லா இருக்கியாடா?
ஆ நல்லா இருக்கேன்க்கா, நீ நல்லா இருக்க தானே? புள்ள பெரிய மனுஷி ஆயிருக்கா, ஆனவனையும் சொல்லி இருந்திருக்கலாம்லக்கா, இப்ப போய் சொல்றீங்க.
எனக்கு கையோ ஓடல காலும் ஓடலடா, எதை பத்தின யோசனையும் இல்லை. உள்ள பெரிய மனுஷியா இருக்கா, நீங்கெல்லாம் வந்து நிக்கணும்னு எனக்கு ஆசையா இருக்குடா. ஏதோ ஒரு நல்லது கெட்டதுனா தான் நம்ம எல்லாம் ஒண்ணு கூட முடியுது. நீங்க அங்க, நான் இங்க, எல்லாரும் வந்துருங்கடா குடும்பத்தோட. உன் பொண்டாட்டியை வர சொல்லு. எங்க இருக்க?
இப்ப எதுக்கு அழுதுட்டு இருக்க? நான் என்ன வரமாட்டேன் நான் சொல்றேன். இந்த உடனே கிளம்புறேன், வீட்டுக்கு வந்துட்டேன். இந்த பொண்டாட்டி இங்கே தான் இருக்கிறா, நான் கொடுக்குறேன்.
சின்னவனோட பிள்ளைங்க எல்லாத்தையும் கூட்டிட்டு வாடா. பிள்ளைங்க எல்லாம் கண்ணுக்குள்ளேயே இருக்கு, என்னாலதான் அங்கிட்டு வர முடியல. நீங்களாவது வாங்கடா, வந்து பார்த்துட்டாவது போங்கடா.
நீ அழாத, அதெல்லாம் நான் வந்துருவேன் சரியா? சும்மா அது இதுன்னு நினைச்சிட்டு இருக்காத, நான் பொண்டாட்டிட்ட கொடுக்குறேன்.
ஐயோ
இந்தா பேசு.
இந்தா பேச. யார் போன்ல?
எங்க அக்கா தான்.
உங்க அக்கா எதுக்கு ஃபோன் பண்ணுது? என்னவா?
உள்ள பெரிய மனுஷியா இருக்காளாமா செல்வி, அதனால வர சொல்லுது. இந்தா பேசு.
நான் பக்கத்துல இல்லைன்னு சொல்லுங்க.
நீ இருக்கிற உன்கிட்ட கொடுக்குறேன்னு சொல்லிட்டு வந்துட்டேன்.
அட நான் பேசுறேன், நீங்க பேசுங்க.
ஏ பேசு, சொல்றதுக்கு தானே கூப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க.
ஆமா நான் என்னத்த போய் பேசுறேன், பேசுங்க, நீங்க பேசிட்டு வைங்க.
அக்கா தங்கம் வெளியே போயிருக்காக்கா, நான் வீட்டுல இருப்பான்னு நினைச்சிட்டு வந்தேன். வெளியே போயிருக்கா, நான் வந்தோடனே கூப்பிடுறேங்க. நான் இப்ப இதை உடனே கிளம்புறேன் பிள்ளைங்களை கூட்டிக்கிட்டு.
சரிடா, நீங்க வாங்க. பத்து மணி ஆனாலும் சரி, பதினோரு மணி ஆனாலும் சரி, பிள்ளைய வச்சுக்கிட்டு நான் உட்காந்துருப்பேன். நீ வந்து தண்ணி ஊற்றி பிள்ளைய உள்ள கூட்டிட்டு போவேன்.
சரி சரி அழாத, நான் தான் உடனே கிளம்பி வாரேன். எல்லாத்தையும் கூட்டிகிட்டு வாரேன் சரியா? ம் வந்துடுறேன். ம் உனக்கு பேசுறதுக்கு என்ன வலிக்குது? உள்ள பெரிய மனுஷன் ஆயிருக்கான்னு சொல்றதுக்கு தானே கூப்பிடுறாங்க.
ஆமா, செலவு இழுத்து விடுறதுக்கு கூப்பிடுறாங்க. என்னமோ பெரிய மனுஷி ஆயிட்டாலமா கூப்பிடுறேன். இதை சொல்லி என்ன ஆக போகுது? அவங்களே தண்ணி ஊற்றி இது பண்ண வேண்டியதானே?
தாய் மாமன் நான் இருக்கும்போது எப்படி உள்ள விடுவாங்க? நான் சண்டைக்கு போக மாட்டேனா? எந்த உரிமையை வேணாலும் விட்டு கொடுப்பேன். எங்க அக்கா பிள்ளைங்களுக்கு ஒண்ணுன்னா நான் விட மாட்டேன்.
ஆமா ஆமா, விட மாட்டீங்க. இருக்கிறதெல்லாம் அள்ளி கொண்டு போய் அங்க கொடுத்துட்டு வரணும். கொஞ்ச நாள் பாவம் வந்தீங்க, அதை ஆரம்பிச்சிட்டீங்கல்ல.
இங்க பாரு, எந்தெந்த விஷயத்துல வேணா ஓடி ஓடாட்டம் கட்டிட்டு இரு. இந்த விஷயத்துல எல்லாம் எனக்கு பேசிட்டு இருக்காத, எனக்கு கோவம் வந்துரும்.
அங்க வேற கக்கூசும் இல்ல, ஒரு வெங்காயமும் இல்ல. எங்கிட்டு போனாலும் காட்டு பக்கம் போகணும். எப்பப்பா நான் வரல சாமி, என் பிள்ளைங்களும் வரமாட்டோம்.
யாரும் நீ வரலன்னு வெத்தலை பாக்கு வச்சு அழைக்கல. நீ வரலனாலும் பரவாயில்ல, நீ வீட்டை பார்த்துக்கிட்டு இங்க இரு, நான் பிள்ளைங்களை கூட்டிக்கிட்டு கிளம்புறேன்.
பிள்ளைங்களை கூட்டிட்டு கிளம்புறீங்களா? அப்ப இந்த வீட்டு வேலையை யார் செய்யறது?
அக்கா நம்ம ஊட்டி போறோம்டா.
ஏ அமைதியா இருடி, அப்புறம் விட மாட்டாங்க பெரியம்மா.
போய் அங்கேயேவா இருக்க போறோம்? போனா ஒரு ரெண்டு நாள் தலையை கட்டிட்டு இருந்துட்டு வர போறோம். அதுக்கப்புறம் என்ன, ஏதோ விசேஷம் வச்சா போக போறோம். நான் பிள்ளைங்களை எல்லாம் கூட்டிட்டு கிளம்புறேன். சந்தோஷம் மாட்டை ஓட்டிட்டு வர சொல்றேன்.
ஏங்க அவனையும் கூட்டிட்டு போயிட்டீங்கன்னா இங்க வேலை யார் செய்வா? மாட்டை யார் பாப்பா?
மாடு மேய்க்கிறதுக்கு அந்த சாமியை வர சொல்றேன். அவனுக்கு ஒரு நூறு ரூபா கொடுத்தா அவன் மேய்ச்சிருவான். சந்தோஷுக்கு போன் வேற இல்ல, நான் தான் போய் சொல்லணும். ஏமாடி ரெண்டு பேரும் துணியெல்லாம் எடுத்து வச்சுட்டு கிளம்புங்கம்மா, நம்ம எல்லாம் ஊருக்கு போவோம்.
நிஜமாவா மாமா, எங்களை கூட்டிட்டு போறீங்களா?
ஆமாண்டா, போய் டக்குன்னு துணியை எடுத்து வைங்க, நான் போய் அண்ணனை வர சொல்லிட்டு வரேன்.
ம் சரிங்க மாமா. அக்கா வாக்கா, போய் துணி எடுத்து வைக்கலாம்.
ஏய் கிளம்புறதுக்கு முன்னாடி அந்த கட்டாந்தரையெல்லாம் கூட்டி விட்டுட்டு பாத்திரத்தெல்லாம் எடுத்து போட்டு கழுவிடுங்க.
துணியெல்லாம் துவைச்சு வச்சிட்டீங்க தானே? பெரியம்மா முதல்ல எல்லா வேலையும் செஞ்சுட்டேங்க பெரியம்மா. அங்க போய் ஆடிக்கிட்டு எதையாவது ஒண்ணு இழுத்துக்கிட்டு வராதீங்க. போனமா வீட்டோட இருந்தமா, சோத்த போட்டாங்களா மூக்க பிடிக்க தின்னமா அப்படின்னு கிளம்பி வர வழியை பார்க்கணும். அதை விட்டுவிட்டு அங்கிட்டே டேரா போடணும்னு பாத்தீங்க உரிச்சு உப்பு கண்ட போட்டுருவேன். ம் சரிங்க பெரியம்மா. போய் தொலைங்க போங்க. ஏய் பூமாரி முறைச்சிட்டு இருக்காதடி, போடி. ஏ குட்டி குரங்கு, கண்ணரண்டி தோண்டி போடுவேன். ஏதோ இந்த சல்லைங்க வீட்டில் இருந்துச்சுங்க, இத்தனை நாள் எல்லா வேலையும் செஞ்சுதுங்க. இதுங்களும் போய் தொலைஞ்சிருச்சுன்னா இப்போ மொத்த வேலையும் நம்ம செய்யணுமே. எதுக்கு வேலை செஞ்சுட்டு கடையில் வாங்கி தின்னுட்டு இருக்கிறது ரெண்டு நாள் தானே.
ஏ ட்ரூ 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 போ போ போனேன், இன்னும் நின்னுகிட்டு இருக்க, வச்சிருவேன் போ. என்ன மாப்பிள்ள இம்புட்டு நேரம் ஆகி போச்சு? எனத்த மச்சான் சொல்றது, காலையில ஆத்தா சமைக்கிறேன்னு உள்ள போய் கஞ்சி தண்ணியை கையில காலில் ஊத்திக்கிட்டு அப்புறம் என்ன பண்ணி தொலைகிறது? ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போயிட்டு மருந்தெல்லாம் வச்சு தேய்ச்சி விட்டு ஆயில்மெண்ட் வாங்கிட்டு வீட்டுல கூட்டிட்டு போய் விட்டுட்டு வரேன். என்ன ரொம்ப காயமா? ரொம்ப காயம்லாம் இல்ல, ஓரளவுக்கு தான். பார்த்து வேலை செய்யணும், பறந்துக்கிட்டு வேலை செஞ்சா எதுக்கே அப்படி சொல்ற? பாவையா பெத்தவங்கன்னா பிள்ளைங்களை கஷ்டப்படுத்தக்கூடாது. நம்ம வீட்டுல அப்படியா இருக்குது, பாடா படுத்தி எடுக்கிறாங்க. எதையாவது ஒரு இதை பண்ணிவிட்டு பின்னாடி உடம்பு சரியில்லை ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போ, அதை பண்ணு இதை பண்ணுன்னு. சரி சரி, அவங்கள குறை சொல்லாத, பாவம் பெத்தவங்க இல்லாம எத்தனையோ பேர் கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். உனக்கு எல்லாமே இருந்தும் உனக்காக இவ்வளோத்தையும் பார்த்து பார்த்து பண்றாங்க, நீ குறை சொல்லிக்கிட்டு இருக்க. போயா நீ வேற, இந்த இரு இதை கட்டி போட்டு வரேன். ஆ சரி போ. ஏன்னா அந்த பக்கத்துல கந்தாய காடு இருக்குது, அதுக்குள்ள போயிருச்சுன்னா அப்புறம் அது வேற வாழ் வாழ்னு கத்திக்கிட்டு இருப்பாரு. சரி இரியா, இந்த வாரேன். டேய் அங்கிட்டு போவாதீங்கடா, சண்டைக்கு வருவாங்கடா. ஐயோ ஐயோ, என்னையா ஜாலியா படுத்துட்ட? என்னை பார்த்தா உனக்கு ஜாலியா இருக்க மாதிரி இருக்கு. ஏன் மாப்பிள்ள நீ வேற, அங்க வேற ரெண்டு காட்டுல தான் வந்துட்டு புல்லு பிடுங்கி விட்டுருக்கேன், இன்னும் ரெண்டு காடு இருக்குது, அதெல்லாம் வெட்டி விட்டு வரத்துக்குள்ள போதும் போதும்னு ஆயிடும். அதான் சரி கொஞ்ச நேரம் உட்காந்துருப்போன்னு உட்காந்துருக்கேன். சாப்பிட்டியா? நான் என்னைக்கு மாப்பிள்ள காலையில சாப்பிட்ருக்கேன், ராத்திரி ஒரு நேரம் சாப்பாடு தான். ஏன் உன் பெரியம்மா கறி சோறு போடுறாளா இல்லையா? சாப்பாடு போடாமையா இருக்காங்க, சாப்பாடை போட்டுட்டுதையா இருக்காங்க. ஆமா, சாப்பாடு போடுற ஆளுக்கு தான் ஊருக்கே தெரியுமே, அவங்க பிள்ளைங்களுக்கு சுடு சோறும் உங்களுக்கு பழைய சோறுன்னு. ஏய் என்ன அப்படி பேசிட்டு இருக்க? அப்பாவும் அம்மாவும் இல்லை, எங்களை வளர்க்கறதுக்கு அவங்களும் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்க. இன்னத்துக்கும் அவங்களுக்கும் ரெண்டு பசங்க, உங்களுக்கும் எல்லா கஷ்டமும் இருக்கும்ல. நம்மளை பத்தி யோசிக்கிறோம், அவங்கள பத்தியும் நம்ம யோசிக்கணும்ல. ஆமா, நீ எல்லாத்த பத்தியும் யோசி, என் வாயை கிண்டிக்கிட்டு இருப்ப. அதெல்லாம் மூஞ்ச பார்த்தா கூட பொடிக்கு போய வச்சுக்குமா. ஏ என்ன அப்படி பேசிட்டு இருக்க, கம்முன்னு ஏரியா. வேலை இம்புட்டு வேலை வாங்குறாங்களே, ஒரு வாய் சோறு போடக்கூடாது, காப்பி தண்ணியாவது கொடுத்தாங்களா இல்லையா? யோ அதெல்லாம் நான் குடிக்க மாட்டேயா, ராத்திரி குடிக்கிறோமா அதோட சரி. தங்கச்சிங்களும் அங்க இருக்காங்க, நம்ம போய் அதை இதுன்னு வாங்கி சாப்பிட்டோம்னா அப்புறம் அந்த பிள்ளைங்களுக்கு என்ன கிடைக்கும்? அது நம்மளாவது அங்கே இங்கிட்டு வாரோம், ஏதோ ஒரு பழத்தை கிழத்தை பறிச்சோம்னா சாப்பிட்டுவிட்டு வயிற்று நரைச்சிக்குவோம். தங்கச்சிங்களுக்கு அப்படி இல்லைல்ல, அதனால தான் நான் எதுக்கும் ஆசைப்படுறது இல்லை. ம் ம் இன்னும் நல்லா பெரியம்மா பெரியப்பா கிடைச்சிருந்தாங்கன்னு வச்சுக்கவே உடனே கையில பிடிக்க முடியாது. யோ பெரியப்பா நல்ல மனுஷன்யா, ஏன் நீ அவரையும் குறை சொல்லிட்டு இருக்க?
ஆமா, அந்த மனுஷனை நீயே தூக்கிட்டு போய் கோபுரத்துல வை. எனக்கெல்லாம் கடுப்பாய் போயிரும் பாத்துக்க. அதை பொண்டாட்டி இந்த அளவுக்கு கொடுமைப்படுத்திக்கிட்டு இருக்கா தம்பி பிள்ளைங்களை. புடிச்சு இழுத்து போட்டு நாலு சாத்து சாத்துனா ஒழுங்கா வேலை வெட்டியே பார்க்க போறாங்க. அதை விட்டுப்புட்டு இவர் என்னமோ நடிச்சுக்கிட்டு திரியிறாரு. யோ பாவையா, அவரை எதுக்கே குறை சொல்லிட்டு இருக்க? நேற்று ராத்திரி கூட குஸ்கா அது இதுன்னுலாம் மிஞ்சி போய் எடுத்து தான் கொண்டு வந்து கொடுத்தாரு, சாப்பிடுங்கப்பான்னு சொல்லி. இப்பயும் கூட மிஞ்சி போனா தானே கொடுத்தாங்க. உனக்கே தெரியும்ல பெரியம்மாவை பத்தி. ஆமா பெரிய அம்மா, அது பெரியம்மா இல்லடா, பேய் பிசாசு புள்ளிவாய் காட்டேரி. யோ கம்முன்னு இரியா. சரி சரி, உனக்கும் சேர்த்தான் சோத்தை எடுத்துட்டு வந்திருக்கேன், வா சாப்பிடுவோம். யோ எனக்கு வேணாயா, நான் பகல்ல சாப்பிட மாட்டேன், நீ சாப்பிடு. யோ நீ இப்ப சாப்பிடலன்னு வச்சுக்க எனக்கு கோவம் வந்துரும் பாத்துக்க. இந்தா வா சாப்பிடு. யோ வேண்டாயா. யோ நான் காலையிலே சாப்பிட்டு வந்துட்டேயா, மதியானம் கூட நான் வீட்டுக்கு போய் சாப்பிட்டுக்குவேன், நீ முதல்ல சாப்பிடு. இந்தா புடி. வேணான்னு சொல்றேன்ல மாப்பிள்ள. நீ சாப்பிடல வாயில எடுத்து ஊட்டவா. சரி மாப்பிள்ள, சரி மாப்பிள்ள, சாப்பிடு. என்னையா குழம்பு வீட்டுல? சாப்பிட்டு பாரு தெரியும். என்னையா கருவாட்டு குழம்பா? ஆமாய்யா சாப்பிடு. யோ கருவாட்டு குழம்புனா என் சின்ன தங்கச்சிக்கு ரொம்ப பிடிக்கும்யா. நான் வேணா அந்த சாப்பாடை வீட்டுக்கு எடுத்துட்டு போவா? அப்படியே குத்தி போடுவேன் பாத்துக்க. நீ சாப்பிடுனா பார்த்தா தங்கச்சிக்கு எடுத்துட்டு போறான். ஆமா அவங்க ஏதாவது சோறு கொடுப்பாங்கல்ல, அவங்க அங்க சாப்பிடுவாங்க, நீ இங்க சாப்பிடு. இல்லையா, தங்கச்சிங்க ரெண்டு பேரும் அங்க என்ன சாப்பாடு சாப்பிட்டாங்கன்னு தெரியல, அதுங்களை விட்டுட்டு நான் இங்க போய் கருவாட்டு சோறு சாப்பிட்றேன். யோ லூசாயா நீ? வீட்டுல அம்மா நிறைய ஆக்கி வச்சிருக்கியா, போகும்போது நான் எடுத்து தாரையா, நீ கொண்டு போவ. நீ முதல்ல சாப்பிடு. இல்ல சாமி. நீ சாப்பிடுன்னு சொன்னேன், நீ முதல்ல சாப்பிடு. ஐயா இம்புட்டு பசியை வச்சுக்கிட்டு தான் வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிக்கிட்டு இருந்தியா நீ? இல்லையா இல்லையா, கடுப்பேத்தாத சொல்லிவிட்டேன். பேசாட்டுக்கு தங்கச்சிங்க ரெண்டு பேத்தையும் கூட்டிக்கிட்டு தனியா போயிடு. எதுக்கு இங்க இருந்துகிட்டு நீ மாரடிச்சுட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு கிடக்கணும்? யோ என்னையா அப்படி பேசுற? சின்ன வயசுலேயே அப்பா அம்மா இல்லை, போறதுக்கு போக்கடம் இல்லை, எவ்வளோ கஷ்டப்பட்டேன். சொந்தம் பந்தம்னா ஆயிரம் பேர் இருந்தாலும் எல்லாரும் நான் பார்க்க முடியாது நீ பார்க்க முடியாதுன்னு சொல்லி எங்கள் ரெண்டு மூணு பேர்த்தையும் விட்டுட்டாங்க. சின்ன கை குழந்தை பூ மாதிரி அவளை வச்சுக்கிட்டு நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டோம் உனக்கே தெரியும்ல. அந்த நேரத்தில் ஆதரவு கொடுத்தது பெரியம்மாவும் பெரியப்பாவும் தான். அவங்க மட்டும் அன்னைக்கு கூப்பிடாம இருந்திருந்தா இன்னைக்கு இந்த சோறு கூட இல்லாமல் செத்து மடிஞ்சிருப்போம் ஐயா. பழைய சோறு போடுறதே பெரிய விஷயமா பேசு. இன்னும் பிரியாணி கிரியாணி வாங்கி போட்டா நீ அவங்கள கோட்டை கட்டி கும்பிடுவ. அடிமட்டத்துல இருந்து கஷ்டப்பட்டவங்களுக்கு தான் தெரியும் அந்த வலியும். விடியா பாத்துக்கலாம். உங்கள்கிட்ட பசியோட இருக்க வேலை வாங்குறாங்க, அவன் வயிறார சாப்பிடணும்னு யோசிக்கிறாங்களா? விடியா பாத்துக்கலாம். நீயே மொத்தமா கூட சாப்பிடு, நான் வீட்டுக்கு போய் சாப்பிட்டுக்கிறேன். யோ நான் கொஞ்சம் சாப்பிடு, நீ சாப்பிடியா? அட நீ சாப்பிடு மாப்பிள, நீ சாப்பிடு. சி இந்த நிலமெல்லாம் என் எதிரிக்கும் கூட வரக்கூடாது. பெரியம்மா கறி இருக்கான்னு தான் பேரு, அவளாம் எதுக்கு தான் இருக்காளோ. தான் பிள்ளைங்க நல்லா இருக்கும்னு நினைக்கிறான். ஆனா இவனுக்கு கண்டிப்பா நான் சொல்றேன், நல்ல வாழ்க்கை அமையும். வரப்போற பொண்ணு இவனை நல்லபடியா பாத்துக்கும். வாழ்க்கையில இப்போ எவ்வளோ கஷ்டப்படுறானோ அந்த கஷ்டத்துக்கெல்லாம் இவன் நல்லா இருக்க போறான்.